அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் ஐஞ்சிறுகாப்பியங்கள் அப்படின்ற பொருண்மையில் இரண்டாவது காப்பியமான உதயணகுமார காவியம் குறித்த தகவலை பதிவாக பார்க்க இருக்கின்றோம். ஆசிரியருடைய பெயர் தெரியவில்லை அப்படின்ற கருத்து பெரும்பாலாக சொல்லப்பட்டாலும் சிலர் கந்தியார் அப்படின்ற ஒரு சமண பெண் துறவி எழுதியதாகவும் கருத்துகள் இருக்கிறது. பாவகை விருத்தப்பாவால் பாடப்பட்ட ஒரு பணுவல் உதயகுமாரன காவியம். சமயம் சமணம் சார்ந்த நூல்தான். காலம் கிபி 15ஆம் நூற்றாண்டு. 15ஆம் நூற்றாண்டு அப்படின்னு சொன்னவர் யாருன்னா மதுசா விமலானந்தம். அவர் தான் பார்த்திங்கன்னா இந்த நூலினுடைய காலத்தை சொல்கிறாரு, அவருடைய கருத்தை முன்வைக்கிறாரு. இந்த நூலில் காண்டம் அப்படின்ற பிரிவு இடம்பெறுது. 6 காண்டங்களை சொல்லக்கூடிய ஒரு நூலாக உதயணகுமார காவியம் இருக்கிறது. முதல் காண்டத்தினுடைய பெயர் உச்சை காண்டம், இரண்டாவது இலாவண காண்டம், மூன்றாவது மகத காண்டம், நான்காவது வத்தவ காண்டம், ஐந்தாவது நரவாண காண்டம், ஆறாவது துறவு காண்டம். இந்த உதயணகுமார காவியத்தில் இடம்பெற்றுள்ள பாடல்களுடைய எண்ணிக்கை அப்படின்னு பார்க்குறப்போ 369 பாடல்களை கொண்டது. இந்நூலுக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர் அப்படின்னு பார்க்குறப்போ உதயணன் கதை. அந்த தலைவனுடைய பேர்லேயே அமைஞ்சதுனால இதுக்கு உதயணன் கதை அப்படின்ற வேறு பெயரும் இருக்குது. பதிப்பு அப்படின்னு பார்க்குறப்போ உவே சாமிநாதர் ஐயர் 1935 இதுக்கான பதிப்பை செஞ்சுருக்காரு. பெயர் காரணம் கதை தலைவனான உதயணனுடைய கதையினை சொல்கிறதுனால இந்நூலுக்கு உதயகுமாரன காவியம் அப்படின்ற பெயர் வந்திருக்கு. பொதுவான குறிப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ உதயணகுமார காவியத்தினுடைய மூல நூல் எங்கே இருக்குது அப்படின்னா பெருங்கதை தான். கொங்குவேளினுடைய பெருங்கதை காப்பியத்திற்கு சுருக்க நூலாக பாடப்பட்டது தான் இந்த உதயணகுமார காவியம் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். பெருங்கதையினுடைய முற்பகுதியும் இறுதி பகுதியும் கிடைக்கல. முழு கதையும் அறியறதுக்கு இந்த நூல் தான் பயன்படுது. எது அப்படின்னா உதயணகுமார காவியம் தான் பயன்படுது. இந்த காப்பியத்தினுடைய முதற் பகுதி முழுக்க உதயனுடைய வரலாற்று செய்திகள் இடம்பெறுது. பின்னாடி வரக்கூடிய பகுதிகளில் அவனுடைய மகனான நரவாகனது வரலாற்றை சொல்லக்கூடிய ஒரு பகுதியாக பின்னாடி இருக்கிற பகுதிகள் இருக்குது. நூலினுடைய முகப்பில் வணக்கம் அப்படின்ற தலைப்பில் 2 பாடல்களும், அவையடக்கம் அப்படின்ற பொருண்மையில் ஒரு பாடலும், பயன் அப்படின்ற தலைப்பில் ஒரு பாடலும், செயல் தொகை அந்த பொருண்மையில் 2 பாடல்களும் இடம்பெற்றிருக்கு. நூலில் சொல்லப்பட்ட செய்திகள் அப்படின்னு பார்க்குறப்போ ஊழினுடைய வன்மை, அமைச்சர்களுடைய சூழ்ச்சித்திரம், நட்பினுடைய கடமை, சமண சமய கொள்கைகள், இதை பற்றிலாம் அந்த நூல் பேசுது. காப்பிய வர்ணனை கூறுகள் எதுவும் சிறப்பாக இல்லை. ஆனால் கதையை மட்டும் தெளிவாக சொல்லிட்டு போகக்கூடிய அந்த நுட்பத்தை பார்க்க முடியுது. பெயர்தான் காவியம், ஆனால் காவியம் என்பது இம்மியும் இல்லை அப்படின்னு சொன்னவர் யாருன்னா மதுசா விமலானந்தம் கருத்தை முன்வைக்கிறாரு.
உதயணன் பற்றிய குறிப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ உதயனுடைய அந்த குலம் வந்து குருகுலம். பெற்றோருடைய பெயர் வந்து சதானிகன் மிருகாபதி. உதயனுக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர் அப்படின்னு பார்த்தோம்னா விச்சை வீரன். விச்சை வீரன் அப்படின்னா பல கலைகளில் வல்லவன் அப்படின்னு பொருள். நாடு வந்து வத்தவ நாடு. தலைநகரம் வந்து கோசாம்பி. இவர் வந்து யாழ் மீட்டுவதில் ரொம்ப கைத்தேர்ந்தவன். இவன் கையில் வச்சிருந்த யாழினுடைய பேர் வந்து கோடபதி அப்படின்ற யாழ். உதயகுமாரனை சிறைப்பிடிச்ச மன்னன் அப்படின்னு பார்க்குறப்போ என்னென்னா பிரச்சோதனன் அப்படின்ற மன்னன். அவன் ஆட்சி செஞ்ச பகுதி வந்து உஜ்ஜயினி. அமைச்சன் உதயனுடைய அமைச்சனுடைய பேர் வந்து யூகி. அவன் வந்து ஒரு கூட இருக்கக்கூடிய நண்பன். அந்த நண்பனை தான் அமைச்சனாக வச்சுருக்கான். அதே மாதிரி உதயணன் வந்து 4 பெண்களை திருமணம் செய்கிறான். முதல் மனைவியினுடைய பெயர் வந்து வாசவ தத்தை. இவங்க வந்து பிரச்சோதனுடைய மகள். யாழிசையால் வந்து வாசவதத்தையை மணந்திருக்கான். ரெண்டாவது மனைவி பேர் வந்து பதுமாவதி. இவங்க வந்து மகத நாட்டு பெண். மூன்றாவது மனைவியுடைய பேர் வந்து மானனிகை. பந்தாட்டத்தில் காதல் கொண்டு இவளை வந்து மணந்திருக்கான். நான்காவது மனைவி வந்து விரிசிகை. இவ வந்து ஒரு முனிவருடைய மகள். இப்படி 4 பெண்களை உதயணன் வந்து திருமணம் செய்கிறாரு. முக்கியமான அடிகள் அப்படின்னு பார்க்குறப்போ வினை நற்கலத்தி நீ, வித்தக உருவி நீ, நானின் பாவைதானும் நீ, நலம் திகழ் மணியும் நீ. இது ரொம்ப முக்கியமான பாடல் வரியாக பார்க்க முடியுது. இந்த தகவலோட உதயண குமார காவியம் குறித்த பதிவு நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.